தேர்ந்தெடுக்கும் விதம் பரபரப்பாக நம்ம வந்து நம்ம ரிலேட்டிவ்ஸ்க்கோ ஃப்ரெண்ட்ஸ்க்கோ நமக்கோ இருக்கும்போது ரொம்ப பரபரப்பு இருக்கும். அப்போ வந்து இயல்பாகவே நம்ம அதிகப்படியான ரெமடிஸை வந்து மாற்றி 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 எடுத்துகிட்ருப்போம். அதனால் எந்த விதமான குற்ற உணர்வும் உங்களுக்கு வேண்டாம். ஏடா இவ்வளோ ரெமெடி மாற்றி மாற்றி எடுக்கிறோமே அப்படின்றது இதெல்லாம் ஒர்க் ஆகுமான்றல, ஒர்க் பண்ணுங்கள். அதுக்கு தான் முன்னாடி சொல்லிட்டோம், 3 ரெமெடி நம்ம வந்து செக் பண்ணி வச்சுக்கணும். ரெட் செஸ்னட், ராக் வாட்டர் முதல்ல டைரக்ஷன் கொடுக்குறது, இது ரெண்டு தான் மெயின். இந்த பேட்டர்ன் உடைக்கிறதுக்கும் அந்த ரெமெடியோடைய இம்பேக்டை உடைக்கிறதுக்கும் அந்த 2 ரெமெடி தான். நல்லா ஒர்க் பண்ண வைக்கிறதுக்கு வைல்டு வாட்டர். அப்போது நாம் வந்து நம்ம குழந்தைகளுக்கோ இதுக்கோ தேர்ந்தெடுக்கும் பொழுது ஒரு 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 புரிதல் உள்ள ஒரு ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்கள கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு, இல்லாட்டி இந்த மாதிரி நம்ம அடிக்கடி ஒரு 15 நாளைக்கு ஒரு தடவை 20 நாளைக்கு ஒரு தடவை கிளாஸ் வைக்கிறோம், அப்போ வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் மிக முக்கியமாக என்னென்னா, நம்முடைய ரெமெடிஸை பற்றி ஸ்ட்ராங்கான ஒரு இன்ஃபர்மேஷன், டேட்டா, நாலேஜ், ஒரு அறிவு வந்து நமக்கு கண்டிப்பாக இருக்கணும். அதுக்கப்புறம் அந்த அறிவை மறந்துடணும். அந்த அந்த நிலையில் வரும்போது நமக்கு மிகப்பெரிய மாற்றத்தை அதை உருவாக்கும் செலெக்ஷன் ஆஃப் ரெமெடிஸில். அதுக்கப்புறம் இந்த சேனலில் வந்து நமக்கு நிறைய காம்பினேஷன்ஸ் போட்டிருப்போம். அந்த காம்பினேஷன்ஸ் எப்படி உருவாயிருக்கும் அப்படின்னா, இன்றைக்கி இருக்கிற அந்த ஃப்ரீக்குவன்சிக்கு ஏற்ற மாதிரி என்ன மாதிரி இந்த பிரபஞ்சத்தில் மாறுபாடான ஃப்ரீக்குவன்சி உருவாயிருக்கோ அதுக்கேற்ற மாதிரி ரெமெடியை போட்டு நம்ம உருவாக்கி கொடுத்துருப்போம். அதை எடுத்தாலும் விளைவுகளை ஏற்படுத்தும், அது நல்ல விளைவுகளை ஏற்படுத்தும். அதனால் நிறைய பேர் எனக்கு இன்புட் இன்ஃபர்மேஷன் வந்து வேர்ல்டு வைடும் தமிழ்நாட்டிலையும் நம்ம போட்ட காம்பினேஷன்ஸ் வழியாக நிறைய விளைவுகளை, பெரிய பெரிய விளைவுகளை பெற்றதாக சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் நம்ம வந்து பதிவு வைக்கணும். அப்போ அதை, அதாவது நம்ம போடுற சேனலில் போடுற காம்பினேஷன்ஸ் எடுக்கிறதா, இல்லாட்டி நமக்கான ரெமெடி எடுக்கிறதா, இல்லாட்டி நம்மளுடைய வாழ்வின் நோக்கத்தை தெரிந்துக்கிறத ரெமெடி எடுக்கிறதான்றது அவங்கவுங்க முடிவு பண்ணிக்கணும். இந்த சேனலுடைய விருப்பம் என்பது நீங்கள் இன்ட்யூஷனாக ரெமெடி எடுக்கணுன்றது தான். என்னையோ இந்த சேனலையோ சார்ந்து இருக்கக்கூடாதுன்றது என்னுடைய ஆணித்தனமான வேண்டுகோள். ஏன்னா இந்த சேனல், இந்த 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 தளம் என்பது உங்களுக்குள்ள இருக்கிற உள்ளுணர்வை உங்களுக்கு உள்ளுணர்வு என்று தெரியப்படுத்துவது. உள்ளுணர்வு எது, தாட் எதுன்றது அது நமக்கு தெரியாமல் போயிடும். அப்போது அதை வந்து கவனித்து பார்த்து அதனுடைய தன்மையை உணர்ந்து நாம் பார்க்கணும். அப்போது ரெமெடிஸு எப்படி செலக்ட் பண்ணுறது, அடுத்த ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு விஷயத்துக்கு போகிறோம், ஒரு வேலைக்கு போகிறோம், ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம், ஒரு நிகழ்ச்சிக்கு போகிறோம் அப்படின்னா நாம் வந்து அனுமானிக்கலாம், இங்கே இந்த மாதிரி சூழ்நிலை இருக்கும், இந்தந்த நபர்களை சந்திக்க போகிறோம், இந்த மாதிரி விளைவுகளை ஏற்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு அனுமானித்து நாம் அதுக்கான ரெமெடியையும் சூஸ் பண்ணி எடுக்கலாம். அதுக்கு என்னென்னா, நமக்கு அதிகப்படியான ரெமெடியை பற்றிய ஆழ்ந்த உள்ளுணர்வு உருவாயிருக்க வேண்டும். அந்த கான்ஷியஸ்னஸை பற்றிய ஆழ்ந்த உணர்வு உருவாயிருந்துச்சுன்னா அது மிகப்பெரிய மாற்றத்தை அது உருவாக்கும். இந்த நிலையை வந்து நம்ம வந்து ஒரு ஒரு டோட்டலாக ஒரு வியூ கொடுத்துருக்குறோம். இப்போ உங்களுக்கு இருக்கிற சவால்கள், இப்போ உங்களுக்கு கேள்வி கேட்குறவங்க உங்களுக்கு இருக்கிற சவால்கள் என்ன, இது மாதிரி உங்களுக்கு ரெமெடி எடுக்கும்போது பிரச்சனைகள் இருக்குது, விளைவு என்ன தரல, ஏன் சில நேரத்தில் எதிர்விளைவு தரதா போன்ற விஷயங்கள் எல்லாம் வந்து நீங்கள் கேள்வி கேட்டிங்கன்னா அப்போ பதில் சொல்லலாம்.